ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எபிரெயர் நிருபத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று, சர்வத்திற்கும் சுதந்திரவாளி யார்? விடை குமாரன், அதாவது இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் இரண்டு, கர்த்தருடைய கரத்தின் கிரியையாயிருப்பது எது? விடை வானங்கள். கேள்வி எண் மூன்று, இரட்சிப்பின் அதிபதியை தேவன் எப்படி பூரணப்படுத்தினார்? விடை உபத்திரவங்களினால் பூரணப்படுத்தினார். கேள்வி எண் நான்கு, ஒன்றின் மேல் அதிகாரம் கொண்டவன் அதை கொண்டே அழிக்கப்பட்டான் எதனால்? அவன் யார்? மரணத்தின் மேல் அதிகாரம் கொண்டவனாகிய பிசாசானவன் மரணத்தினாலேயே அழிக்கப்பட்டான். கேள்வி எண் ஐந்து, தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தது யார்? விடை மோசே. கேள்வி எண் ஆறு, தேவனை விட்டு நம்மை விலகச் செய்வது எது? விடை அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். கேள்வி எண் ஏழு, எப்படிப்பட்ட இருதயம் நம்மில் காணப்படாதபடி பார்த்து கொள்ள வேண்டும்? விடை ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் நம்மில் காணப்படாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும். கேள்வி எண் எட்டு, கீழ்ப்படியாதவர்கள் போக முடியாத இடம் எது? விடை தேவனுடைய இளைப்பாறுதல். கேள்வி எண் ஒன்பது, சுவிசேஷத்தை கேட்டும் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியவில்லை ஏன்? விடை கீழ்ப்படியாமையினால். கேள்வி எண் பத்து, இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயிருப்பது எது? விடை தேவனுடைய வார்த்தை. கேள்வி எண் பதினொன்று, கீழ்ப்படிதலை குமாரன் எவ்வாறு கற்றுக்கொண்டார்? விடை பட்ட பாடுகளினால். கேள்வி எண் பனிரெண்டு, நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறிய பெற்றவர்கள் யார்?
விடை ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்கள். கேள்வி எண் பதிமூன்று. பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றது யார்? விடை ஆபிரகாம். கேள்வி எண் பதினான்கு. சகல விவாதத்திற்கும் முடிவாயிருப்பது எது? விடை ஆணையிடுதல். கேள்வி எண் பதினைந்து. சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தது யார்? விடை மெல்கிசேதேக். கேள்வி எண் பதினாறு. வம்ச வரலாறு இல்லாதவர் யார்? விடை மெல்கிசேதேக். கேள்வி எண் பதினேழு. பிழைத்திருப்பவர் என்று சான்று பெற்றவர் யார்? விடை மெல்கிசேதேக். கேள்வி எண் பதினெட்டு. எது ஒன்றையும் பூரணப்படுத்துவதில்லை? விடை நியாயப்பிரமாணம். கேள்வி எண் பத்தொன்பது. மனதிலே வைத்து இருதயங்களில் எழுதுவேன் எதை? விடை பிரமாணங்களை. கேள்வி எண் இருபது. பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது எது? விடை கிறிஸ்துவின் இரத்தம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தேவனுடைய ஆத்துமா யாரை நேசிக்காது? விடை விசுவாசத்தில் பின்வாங்கி போனவன். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணியது யார்? விடை மோசே. கேள்வி எண் இருபத்தி மூன்று. ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டது யார்? விடை ஏசா. கேள்வி எண் இருபத்தி நான்கு. இருதயம் எதனால் ஸ்திரப்பட வேண்டும்? விடை கிருபையினால் ஸ்திரப்பட வேண்டும். கேள்வி எண் இருபத்தைந்து. தேவன் எந்த பலிகளின் மேல் பிரியமாயிருக்கிறார்?
விடை நன்மை செய்தல், தான தர்மம் பண்ணுதல். எபிரெயர் நிருபத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. எபிரெயர் நிருபத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.